சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் இருக்கின்ற பதிமூன்று கட்சிகள், அதிமுகவில் இருக்கின்ற சில கட்சிகள், தனித்து போடி போட்டி போடுகின்ற கட்சிகள் தற்பொழுது தவெகவின் தலைமையேற்று தமிழக வெற்றி மக்கள் நல கூட்டணியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும். இது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக அமையப் போகிறது. சுமார் பத்திற்கு மேற்பட்ட கட்சிகள் தவெகவின் தலைமையை ஏற்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும், அதிமுக கூட கடைசியாக தவெகவின் உதவியை கேட்டு கூட்டணியில் இணைவதற்கு கூட வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு தமிழக வெற்றிக் கழகம்தான் அதிமுகவையும் திமுகவையும் வீழ்த்தி ஆட்சியை அமைக்கப் போகிறது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சொல்லப்போனால் மக்கள் திமுகவை அடியோடு வெறுத்துவிட்டார்கள். அதிமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி மோதலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சாதகமாக மாறும். காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், முஸ்லிம் லீக் கூட தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையை ஏற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் திமுக காங்கிரசிற்கு இருபத்தி ஐந்து தொகுதிகளை தான் கொடுப்பதாக கூறியிருக்கிறது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் ஐம்பது தொகுதிகள் வரை கொடுப்பதாக தெரிவித்துள்ளது. கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் ஒரு சில வாரங்களில் நடைபெறும். பதிமூன்று கட்சிகளுக்கு மேலாக கூட்டணி அமைந்துவிட்டால் விஜய் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்பார். அதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று விஜயகாந்த் அவர்களது அரசியல் எப்படி இருந்ததோ அதேபோல் விஜய் அவர்களது அரசியலும் அதைவிட பல மடங்கு மக்களின் ஆதரவு இருப்பதாகவும், விஜயகாந்த் அவர்களை நாம் கைவிட்டு விட்டோம், விஜய் அவர்களுக்கு நாம் துரோகம் செய்துவிடக்கூடாது, இனியும் திமுக ஆட்சி அமைக்க வேண்டாம், ஒரு முறை மாற்றத்தை தமிழக மக்கள் எதிர்கொள்ள வேண்டும், தமிழகத்தில் புதிய கட்சி என்னதான் செய்ய போகிறது, சீமானை போல் வாய்க்கு வந்ததை கூறாமல் மக்களின் மாற்றத்தை கொள்கைகளின் அடிப்படையிலும் கோட்பாட்டின் அடிப்படையிலும் விஜய் அவர்களால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையும் வந்துவிட்டது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழகத்தின் வெற்றி வாய்ப்பு பதிமூன்று கட்சிகளின் தலைமையை ஏற்று விஜய் அவர்கள் ஆட்சி அமைப்பாரா என்பதை பொதுமக்களாகிய உங்களது கருத்துக்களையும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். காங்கிரசும் விசிகாவும் தவெகவின் தலைமையை ஏற்று வந்தால் விஜய் அவர்கள் இவர்களை கூட்டணிக்கு சேர்த்து கொள்ளலாமா வேண்டாமா என்பதை உண்மையான தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக தவெகவிற்கு மட்டும்தான் போட்டி. தலைவர் விஜய் அவர்கள் கூறுவது போல் மற்றவர்களுக்கான தேர்தல் இது கிடையாது. குறிப்பாக சீமான் அவர்கள் இந்த தேர்தலில் எட்டு சதவீதம் தான் வாக்குகளை பெறுவார்.